வீட்டு வேலையில் பூசு வேலையை முடிச்சுட்டு paint அடிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதனால் சில கம்பெனிகளுடைய paint என்ன விலை இன்னைக்கு விற்கிறாங்கன்றதை கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் பார்த்துடுவோம். ஏசியன் பெயிண்டில் டிராக்டர் எமல்ஷன் பார்த்தீங்கன்னா 239 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் கொடுக்குறாங்க. அபெக்ஸ் எமல்ஷன் வந்து 271. ப்ரீமியம் கிளாஸ் என்எம்எல் பார்த்தீங்கன்னா 286 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ப்ரீமியம் ஸ்டெயின் என்எம்எல் பார்த்தீங்கன்னா 325. அபெக்ஸ் அல்டிமா 373 ரூபாய். ராயல் லக்ஸரி 454 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிட்டர் கணக்கு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி 454 ரூபாய் ஒரு லிட்டரு. அபெக்ஸ் அல்டிமா ப்ரொடெக்ட் பார்த்தீங்கன்னா 358 ரூபாய் ஒரு லிட்டரு. ராயல் ஷைன் 471 ரூபாய். ராயல் மேட் பார்த்தீங்கன்னா 471 ரூபாய் ஒரு லிட்டரு. ராயல் ஆஸ்பிரா அது பார்த்தீங்கன்னா 595 ரூபாய். இப்போ பார்த்த அடுத்தது பெர்கர் பெயிண்ட்ல என்ன ரேட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வால் மாஸ்டர் ஒரு லிட்டர் 120. அடுத்தது பார்த்தீங்கன்னா பைசன் அக்ரிலிக் எமல்ஷன் 410 ரூபாய். ரங்கோலி பிரீமியம் எமல்ஷன் 458. Easy clean 350. Weather coat all guard 375. Silk luxury emulsion 430 ரூபான்னு பெர்ஜர்ல கிடைக்குது. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் லிட்டர் கணக்கு, ஒரு லிட்டர் கணக்கு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் மொத்தமாக 20 லிட்டர்லாம் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமாகும். அடுத்தது நியூரோலக் paint. நியூரோலக் பெயிண்டில் லிட்டில் மாஸ்டர் வந்து 138 ரூபாய் விற்கிறாங்க. சுரக்ஷா பிளஸ் வந்து 180. சுரக்ஷா அட்வான்ஸ்டு 196. பியூட்டி கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 313 விற்கிறாங்க. அடுத்து பியூட்டி ஸ்மூத் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா 105. லோட்டஸ் டச் பார்த்தீங்கன்னா 259. இம்ப்ரெஷன் 24 கேரட் 522. Impression ego clean 575. Impression metallic finish இது இருக்கிறதுலே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு விலை, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் போல இருக்கு. 980 ரூபா வருது அது. அடுத்தது டியூலக்ஸ் பெயிண்ட்ஸில் பார்க்கலாம். டியூலக்ஸ் பெயிண்ட்ஸில் ப்ராமிட் 107 ரூபா ஒரு லிட்டரு. சூப்பர் ஸ்மூத்து 223. Super cover 212. Super clean 3 in 1 276. Weather shield max அது 307 ரூபா. Velvet touch diamond glow 433. Weather shield product பார்த்தீங்கன்னா 213 ரூபான்னு சேல்ஸ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரியான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு இருக்கும்.